வாங்க.
ஆ, உங்களுக்கு எப்படா தெரியும்? உங்களுக்கு எப்படி தெரியும் இதானே?
அது தெரியும்.
ம்,
ஆ தெரியும்.
யார் வந்ததுன்னா யார் வந்து சொன்னா இங்கே?
ம்.
ம், யார் வந்து சொன்னா விஜயோட தாத்தா?
என்னது? தெரிஞ்சவங்க சொன்னாங்க.
ம், யார் தெரிஞ்சது?
தெரிஞ்சவங்க.
யார்?
பெரியவங்க சொன்னாங்க.
ஓ, அதாவது சொல்கிறீங்களா?
ம்.
அவங்க அப்பா வந்திருக்காரு, பார்த்துருக்கீங்களா?
ஆ வந்திருக்கோம்.
ம், சரி.
ஆ பார்த்துருக்கோம்.
உன் பேர் என்ன?
விஜோ.
அவன் பேர்?
Jonty Rhodes.
Jonty Rhodes. Okay, சரி தம்பி.
ம்.
Vijay அவர் தாத்தா வாங்கின இடம் அது.
ஆ, இதா அவங்க வைத்தியரா?
ஆ, வைத்தியர்.
என்ன வைத்தியர்? வைத்தியம்னா
இந்த நம்ம வர்மகலா இது பண்ணுற வைத்தியர்.
அதெல்லாம் பண்ணுவாங்க.
ஆமாம், நாட்டு வைத்தியம் தான்.
நாட்டு வைத்தியம் அந்த மாதிரியா? ஓ
vijay, நடிகர் விஜய்க்கு அவர் தாத்தா.
ஆ,
ஆ, வீடு புதிய வீடு. இப்போ வேறு ஆளுக்கு வேறு ஆள் வாங்கிட்டாப்புல.
அவங்க அப்பா எப்போ வந்து வருவாங்களா இங்கே?
அவன் அப்பா வந்து போன முந்தின வருஷம் வந்தார்.
ஆ,
இனி இந்த வருஷத்துக்கு வருவாப்புல, வந்து பூஜை பண்ணுவாப்புல அவங்க அப்பாவுக்கு, தாத்தாவுக்கு கல்லறைக்கு.
ம், அவங்க சொந்தக்காரவங்களாம் இங்கே இருக்காங்களா?
வந்து ஜேம்சன் கோ அவர் ரிலேஷன் அது.
ஆ ஆ, ஓ, மற்ற யாரும் இருக்காங்களா இங்கே?
இல்லை. ஆ,
இது யாரோட கல்லறைண்ணா?
இது vijay தாத்தா கல்ற.
எப்படி vijay தாத்தாங்கிறத எப்படி சொல்கிறீங்க?
எனக்கு விவரம் தெரிய
சேதுபதி
ம்,
வந்து அவர் இங்கே, ஆமாம், அவர் இங்கே இருக்கும்போது இங்கே அவர் இறந்து தூக்கிட்டு போனாங்க
சந்திரசேகர்
ஆ, யார்?
vijay தாத்தாவை.
அப்படியா? உங்களுக்கு விவரம் தெரியும்.
எனக்கு விவரம் தெரிய 1984 தூக்கிட்டு போனாங்க அவன் அப்பாவை.
ஆ, யார்? அவங்க அப்பா வந்தார். ஆ,
அதனால் வந்து அது வந்து ஒரு பெரியப்பா கல்ற.
யார்?
அவர் vijay தாத்தா பெரிய தாத்தா, அவர்
vijay பெரிய பெரிய தாத்தா.
ஓ, அவங்க பெரிய. ம்,
ஆமாம்,
பெரிய தாத்தா.
ஆ,
ஆனால் என்கிட்ட வந்து கேட்டாங்க, ஒரு டீம் வந்துச்சு, இந்த மாதிரி வந்து கல்லறை கட்டணும் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்
அவட நான் தான் கல்லறை கட்டினேன்.
ம்,
இது கூட்டு வந்த ஒரு டீம் வந்தாப்புல,
கூட்டு
ஆ,
அவங்களும் எல்லாமே பணம் டொனேஷன் எல்லாம் அனுப்பி வச்சாங்க.
ம்
இப்போ நல்லா இடத்துக்கு போட்டு தான் பணம் வரும் எல்லாம் செய்கிறதுக்கு.
ஆமாம், அதனால் வந்து இப்பயும் என்னன்னா, இந்த இப்போ நவம்பர் 2ஆம் தேதி நான் தான் அவர்கிட்ட ஃபோன் போட்டு அவர் சந்திரசேகர் சார் அவருடைய பிஏட்ட ஃபோன் போட்டு சொன்னேன்,
ம் ம் ம்
இந்த மாலைகளை வாங்கி போட்டு ஊதுபத்திலாம் கொளுத்தி
இந்த மாதிரி மாலையெல்லாம் வாங்கி போடணும் அப்படின்னு சொன்னோன்னா அவர் ஒரு 1000 ரூபா அனுப்பி வச்சாங்க. நான் அந்த மாலைலாம் வாங்கி போட்டேன்.
ம்,
அதனால் வந்து எனக்கு விவரம் அந்த கல்லறை இங்கே இருந்துச்சு.
சரி.
அதனால் நான் என்னுடைய ஏற்பாட்டில் ஒரு டீம், இது மாதிரி ஒரு டீம் வந்தாங்க.
ம்,
நான் தான் கொத்தனார் எல்லாம் வச்சு கட்ட வச்சு நான் தான் கட்ட வச்சேன்.
வந்து செஞ்சு
சரி சரி.
ஆமாம்,
ம்,
இவர் பழைய கோயிலுக்குள்ளே மகன்.
அது ஃபாதர்கிட்ட கொண்டு போய்
ஆமாம்,
ஃபாதர்கிட்ட கொண்டு போய்
எப்படிண்ணே?
பழைய கோயிலுக்குள்ளே மகன்
கோயில் பிள்ளைண்ணா?
இந்த கோயிலுக்கு எங்கள் அப்பா வந்து உபதேசியார் இருந்தார்.
நம்ம இருந்தார்.
ஓ, அப்படியா? சரி சரி
அவர் வாத்தியார் வேறு.
வாத்தியார் வேலை
சரி சரி.
ஆமாம்,
3ஆம் கிளாஸ் வாத்தியார் சொன்னா தான் தெரியும்.
ஓ, சரி சரி சரி. உங்கள் பேர் என்ன?
என் பேர் அந்தோணி ஜோசப்.
Anthony Joseph.
Anthony Joseph.
Joseph.
Okay. இப்போ வந்து இப்போ அவர் ஊரே சொந்த ஊரே இதுதானா?
சொந்த ஊர் இதுன்னு சொல்ல முடியாது.
ஆ,
ஆனால் சொந்த என்ன சொல்கிறாங்கன்னா வந்து வளநாடு பக்கத்துலன்னு சொல்கிறாங்க.
வளநாடுன்னு நம்ம பாண்டியூர் அந்த சத்திரக்குடி.
நீங்கள் சத்திரக்குடி பக்கத்தில்,
ஆ, சரி.
ஆனால் வந்து தங்கச்சி மடத்தில் அவர் வந்து வேலை செஞ்சதாக சொல்கிறாங்க.
ஆனால் வந்து இருந்து
தங்கச்சி மடத்தில் வந்து அப்பா இந்த மாதிரி இது ரயில்வே கேட்டில் டோர் கீப்பராக வேலை பார்த்ததா சொல்கிறாப்புல.
இல்லை, அவன் அப்பா
சரி. ஆனால் வளநாடு சொந்த ஊருங்கிறாங்களா?
வடநாட்டில் வந்து இருந்தாங்களாம்.
ம் ம் ம்.
இங்கே இருந்து வந்து வைத்தியர்
அப்புறம் வந்து இங்கேருந்து இந்த பக்கத்தில் இடம் வாங்கி
சரி.
இங்கே இருந்ததுனால
அதோட இங்கே பூர்வீகமாக இங்கே இருந்திருக்காங்க.
ம்.
இருந்ததில் வந்து அப்புறம் அதோட இங்கே தான் ஒரு எனக்கு 1984 நான் வந்து இருக்கும்போது இங்கே தான் தூக்கிட்டு போனாங்க இறந்து.
84. இப்போ உங்கள் வயசு என்ன ஆகுதுண்ணே?
எனக்கு வயசு இப்போ 53.
53. ஆ.
54 வயசு ஆச்சு.
ஆமாம்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் அவங்க குடும்பத்துலேருந்து யாரும் இப்போ
அவங்க அப்பா வராப்புல.
அவங்க அப்பா சந்தோஷ் சார்.
இல்லை, இப்போ இல்லை, அதுக்கு இடையில அதுக்கப்புறம்.
அதுக்கு இடையில யாருமே இல்லை.
அதுக்கு இடையில வந்து வந்து போனால் நம்மளுக்கு அங்கிட்டு வேலைக்கு போயிடும்ல.
ம்.
ஆனால் vijay அப்பா வருவார். இது பழைய கோயிலாக
வருவார். ஆ.
சின்ன கோயிலாக இருக்கும்போது
இருக்கும்போது வருவாங்க. இது அந்த அங்கே தங்கி இருக்கிறவனுக்கு ஒரு 100 200 அப்படின்னு கொடுத்து போவார்.
சாப்பாடு கீப்பாடு செஞ்சுட்டு
ம் ம்.
இப்போ வந்து ஒரு
அவர் புகழ்பெற்ற இயக்குனராக இருக்கும்போதே வருவார் இங்கே.
வருவார் வருவார் வருவார்.
வருவார்.
அப்போ எல்லாருக்கும் தெரியுமா? அவரை தெரியுமா
எல்லாம் தெரியும்.
தெரியும்னா
யாரும் ஏன் வர?
தெரியும் தெரியும்.
அப்புறம் வாரது அப்படி டக்குன்னு வந்துட்டு இப்படி போயிடுவாப்புல.
இப்போ ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி வந்தாங்க, வந்தாப்புல வந்து இது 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 மட்டன்லாம் போட்டு எல்லாத்துக்கும் அன்னதானம் மாதிரி போட்டு
ஆ. ம்.
சாப்பாடு அன்னதானம் கொடுத்துட்டு வந்தாப்புல.
போனார் அவர்.
ஓ, இங்கே எல்லாத்துக்கும் கொடுத்தாங்களா?
ஆமாம்.
வருவார். இந்த மாதிரி எல்லாத்தையும் பார்ப்பார், கொள்வார், போவார்.
ம்.
இயக்குனர் இருக்க முன்னாடி வந்தார், இப்பயும் இப்போ வந்தார்.
இப்போ vijay வரணும்னு நினைக்கிறீங்களா?
வரணும், vijay வரணும்னா என்ன? இப்போ நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், நான் வந்து அதிமுகவில் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கேன்.
ம்.
ஆனால் வந்து இப்போ சொன்னாப்புல vijay அப்படின்னு சொல்லிட்டு, ரெண்டாவது வந்து அவர் வந்து நம்ம ஊருக்கு ஒன்றும் செஞ்சது இல்லை.
ஆ.
ரெண்டாவது ஃபாதர்ட்டெலாம் கூப்பிட்டு போனோம்.
ம்.
அவர் தான் சொன்னார், இந்த மாதிரி கோயிலுக்கு நல்லா செய்கிறேன், இந்த மாதிரி ஒளிபெருக்கி எல்லாமே செஞ்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொன்னார்.
இதெல்லாம் செய்வோம் கொள்வோம்னு ஸ்பீக்கர் வைக்கிற செய்வோம்னு சொன்னாப்புல. அப்படி ஒன்றும் இதுவரை செஞ்சது இல்லை.
ஒன்றும் செஞ்சதில்லை. ரெண்டாவது வந்து
இல்லை, நீங்கள் கேட்டீங்களா அந்த மாதிரி அவங்ககிட்ட கேட்டீங்க?
ஆ கேட்டோம்ல.
கேட்டோம் ஃபாதர்கிட்ட கூப்பிட்டு போய் எல்லா வாரமும் கேட்டோம்.
ம் ம்
அவர் சொல்லிட்டு போனார், இந்த மாதிரி ஒளிபெருக்கி தர்றேன் உங்களுக்கு.
யார் அவன் அப்பா சொல்லிட்டு போனாப்புல.
ம்
ஆமாம், இதே vijay சார் இதுவரை வந்தது இல்லை.
ம்.
இனி ஓட்டு கேட்டு வாராரா இல்லை வரலையா இல்லை அப்படியே ராமநாதன் தாண்டி போகிறான்னு தெரியல.
ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு சந்திரசேகர் பிஏ வந்து என் தொடர்புலாம் இருக்கார், நம்பர்லாம் என்கிட்ட இருக்குது.
இருக்கார், இருக்கு.
ம்.
ஆ.
நான் தான் அவர்கிட்ட சொல்லுவேன், நம்ம இந்த நவம்பர் 2ஆம் தேதி எங்களுக்கு வந்து கலர் தர்றான்.
ம் ம்
நான் சொன்னேன், இந்த மாதிரி எல்லா கலரிலும் மாலை இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா அவர் வந்து இது மாலைக்கு எல்லாமே அனுப்பி வச்சார்.
ம்
நான் தான் வாங்கி போட்டு ஊதுபத்தி எல்லாமே இது பண்ணி ஒரு 4 பேரை கூப்பிட்டு
ம் ம். சரி, இப்போ உங்கள் ஊரோட சார்பா இல்லை உங்களோட இப்போ நீங்கள் இதெல்லாம் கல்லறை கட்டியிருக்கீங்கிறீங்க, உங்களோட சார்பாக vijay அவர்களுக்கு சொல்கிற கோரிக்கை என்னவா இருக்குண்ணே?
ம் vijay, அதாவது vijay சொல்கிற எங்களுக்கு வந்து இப்போ வந்து அரசியல்னால வந்து ஒன்றும் சொல்ல முடியாது.
நீங்கள் வைக்கிற கோரிக்கை. இல்லை, அரசியல் கோரிக்கையை சொல்லலை, ஊருக்கு அரசியலை
ஆ
ஊருக்கு வந்தால் சொல்லல, அதாவது
விட்டுருங்க.
வந்தால் அவர் நல்லா செஞ்சால் அவரை நம்ம பாராட்ட வேண்டியது இருக்குது.
வந்தால் எங்கள் கோயிலுக்கு வந்து நல்லா செய்ய இல்லை.
ம்
இப்போ நாம் அவர் சொந்த ஊருன்னு சொல்கிறாப்புல.
ம்
இது வரைக்கும் ஒரு பள்ளிக்கூடத்து நிறுவனத்துக்கோ மற்றபடி இந்த
ம்
ஒரு
கோயிலுக்கோ
ம்
கோயில் சர்ச்சைக்கு
அல்லது வேறு எதுக்கும் எதுவுமே செஞ்சதில்லை.
ம்
அவர் இது வரைக்கும் வந்ததும் இல்லை.
ம்
அவங்க அப்பா தான் வந்து போகிறாரு, அவ்வளோதான்.
ஏதோ அப்பா வருவார் போவார், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. வருவார்
ம்
6 மாதத்துக்கு முன்னாடி வந்து போயிட்டு
போவார்.
ம்.
ஆமாம், இந்த எல்லாம் சொன்னாங்க.
இந்தா இந்தா எங்க அவன் எங்கள் அண்ணன் தான்.
இது வரைக்கும்
கட்டி வச்சுட்டு போனார்
ஆ
அவர் வந்து
வந்து
அண்ணா வா வந்து பேசு.
ஓ.
பிரியாணி வச்சு போனார்.
ம்
ஆ
வச்சு போனார்.
ம் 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 ம்
இது வரைக்கும் எந்த இதுவும் அவர் செஞ்சதில்லை.
ஆமாம்
ம்
ஆனால் வந்து இது வரைக்கும் விஜய்ங்கிற பேர் முத்துப்பேட்டைக்கு வந்ததில்லை. அவர் அப்பா வருவார்,
ம்
வருவார்.
நாங்கள் எல்லாரும் சந்தா கூப்பிட்டு என்ன கேளுங்க, அந்த அன்னைக்கெல்லாம் கட்டி கட்டி எல்லாம் செஞ்சு கொண்டோம்.
ம் ம். ஆ ஆ ஆ.
நேற்று கூட ஒரு ஆள் வந்து வீடியோ எடுத்துட்டு போனேன்.
ம்.
அப்படியா?
அதனால் வந்து
அப்புறம் வார ஆளுக்கு இப்படி வீடியோ எடுத்துட்டு போகிறாப்புல.
இல்லை, இப்போ அவரை வந்து வேற பிற மொழியாளர்னு சொல்கிறாங்க. அதாவது அவர் தமிழ் கிடையாது.
அது அப்படி சொல்ல முடியாதுல்ல. அவர் தமிழும்
யாருக்கு யாருக்கு
இல்லை, பொதுவாக இப்போ சமூக வலைத்தளங்கள்ல மற்ற இடங்கள்ல சொல்கிறது வந்து அந்த மாதிரி
தமிழன் தானே.
யார் விஜயாவா?
சொல்கிறாங்க. ஆ.
அது எப்படி சொல்ல முடியும்?
அவர் எப்படி அவரு பூரிய
பூரிய வைத்தியர் குடும்பத்தில் பிறந்தவரா தமிழன் தமிழன் தானே சார்.
இப்போ
வை
ஆ
என் பேர் ஜோசப் தான்,
ம். ஆ.
ஆமாம்.
அவர் பேர் ஜோசப் vijay தான். எல்லாரும் நான் கேள்விப்பட்டிருக்கேன், அப்போ இருந்து கேள்விப்பட்டிருக்கேன்,
அவரு வைத்தியருக்கு அவருக்கு
ஆமாம்.
ம்
சம்மந்தம் இல்லைடா.
ஆ
ஜோசப் விஜய்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
அவருக்கும் வைத்தியருக்கு
ம்
அவர் வேற, அந்த அந்த
அவருக்கும் சம்மந்தம் இல்லை. அவரு வேற இவர் வேற.
ஆமாம்.
அவர் சாதி இறந்த ஒரு சாதி தான், பிள்ளை
அந்த
அதுதான்
மாதிரி தான்,
ம்.
புள்ளமா இருக்கு. நான் சொல்லல புள்ளமா இருக்குன்னு.
பிள்ளை மாதிரி தான்.
வேற அவங்க வேற இவங்க வேற.
இல்லை, அவங்க சொந்தக்காரங்க.
அவர் சொந்தம் யாரு?
சொந்தம்
இவன்
கண்ணாயிரம் கண்ணாயிரம் கண்ணாயிரம்.
ஜேம்சனுக்கோ ஜேம்சனுக்கோ ஜேம்சன்.
கண்ணாயிரம் கண்ணாயிரம்
ஆமாம், ஜேம்சனுக்கோ.
ஏ இவங்க அண்ணன் தம்பியா மூணு அண்ணன் தம்பியா ஐயா கண்ணாயிரம்.
ஆ கண்ணா
யாரு?
இந்த இருக்கார்ல இவங்க சின்னையா பிள்ளை, சின்ன தம்பியா பிள்ளை.
இந்த 3 பேரும் அப்படி தானே வச்சு கட்டினது.
ஆமா, அவர் இல்லைன்னு சொல்றாங்க.
ஆ அவ்வளோ அதான். இல்லை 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 இல்லை, மூத்தவர் அவர் இளையவர் அப்பா.
அவர் மூத்தவர் கண்ணையா பிள்ளை, அதுக்கடுத்து இதுக்கடுத்து இவங்க அப்பா,
ஆ அப்படி தானே வச்சு கட்டினது.
அப்படியா?
மொத்தம் 3 பேர். அது கண்ணையா பிள்ளைக்கு வந்து இல்லை.
அப்போ வந்து அவர் உறுதியாக தமிழர் தான்.
தம்பி
ஆ ஆமாம்.
ஆமா,
உறுதியாக தமிழர் தான்.
ஆ ஆமாம்.
ஆமாம் ஆமாம்.
புரியும். இவரு எனக்கு தெரியும். நான் தான் சின்ன பிள்ளையிலேயே அவரை வந்து குளிக்கிறதுக்கு ஊர் நீங்கள் கூட்டிகிட்டு போவேங்க, முதுகு தேய்ச்சி விடுறதுக்கு.
இந்த இருக்கு நம்ம அடப்பனா இந்த இருக்கு.
யார? இவர்
ஆமாம். ஆ
ஆமாம், என்ன தான் நல்லா வச்சுக்க, வா மாப்பிள்ள வா மாப்பிள்ள அப்படின்னு. ஏன்னா முதுகு தேய்ச்சி
vijay தாத்தாவை.
தாத்தாவை
விடுறது எதுக்காக போகிறதுன்னா, ஒருத்தவங்க அவங்க வீட்டுக்கு நோனா பழம் நிற்கும், சீத்தாப்பழம் இருக்குல்ல அந்த மரம், அது பறிக்கிறதுக்காக போகிறது.
ம் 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 ம்.
அதுக்காக கூட்டிகிட்டு போய் ஊர்னியில் கொண்டு போய் குளிப்பாட்டுறது,
ஆமாம், நம்ம சின்ன பிள்ளையில அப்படியே சாப்பிட்றது போகிறது தானே.
ஆ.
முதுகுதெல்லாம் தேய்ச்சி விடுறது அவரு.
ம்.
அதான் எங்களுக்கு வேலை.
ஓ, சரி சரி சரி
அதனால் வந்து அப்படிதாம்மா.
அந்த காய் பறிக்கிறதுக்காக போகிறது அவரை தேடி.
சரி சரி சரி. இப்போ vijay வந்தால் அந்த ஊருக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? அரசியலாக இல்லை, பொதுவாக அவர்
ஆமாம். இல்லை இல்லை, நான் அரசியல் அவரே போய் சேர செய்யட்டேன்.
அவர் விருப்பம், செய்யறது செய்யாது அவர் விருப்பம், நம்ம கேட்க முடியாதுல்ல.
இப்போ நம்ம இப்போ மகால் கட்டுறோம், அவர் ஏதாவது செய்யலாம் நம்ம மகாலுக்கு.
ம் ம்
நம்ம சர்ச்சுக்கு ஏதாச்சும் செய்யலாம், நம்ம ஸ்பீக்கருக்கு ஏதாவது செய்யலாம், கொள்ளலாம்.
அதாவது இது இல்லை, மொத்தத்தில் ஜாதி ரீதியாக வேணாம். ஆனால் ஜாதி ரீதியாக ஒன்றும் வேணாம்.
ம் ம்
வேணாம்.
மொத்தத்தில் வந்து எங்களுடைய பொது கோயில் இது.
ம்
இந்த அம்மா கோயில் இந்த திருவிழா நடக்குது, அந்த கொடியேற்றம்.
ஆமாம்,
ம்.
அந்த கோயிலுக்கு வந்து நல்லா சிறப்பாக செய்யணும்.
இல்லை, அதில் ஒரு பிரச்சனை இருக்குல்ல, அவர் செஞ்ச உடனே கிறிஸ்தவருக்கு மட்டும் செய்கிறாருங்கிற
அப்பெல்லாம்
அப்படி
பிரச்சனை இருக்குல்ல.
கிடையாதுல்ல.
இல்லை இல்லை,
இப்போ
ஆ.
ஏன்
ஒன்றும்
அவரே அதானே
அவர் இது தானே.
ம்
இப்போ ஒன்றும் இல்லை. எடுத்துக்காட்டு எப்படிங்கன்னா, இப்போ
ம்
3
நவாஸ்கனி எப்படி இருக்காரு,
ம்
மதத்துக்குமே செய்யட்டுமே, அதனால ஒன்றும் இல்லையே.
ஆ ஆமாம்.
அதான் செய்யட்டுமே. நாங்கள் கொடுக்குறோம். இப்போ இந்திரா
இந்து முஸ்லீமு
ஆ
இந்த கடைக்காரில்,
கிறிஸ்டின் 3 பேர்த்துக்குமே செய்யட்டுமே.
ம் ம் ம்
இப்போ இந்த கடைக்காரில் இந்திரா நகர் இருக்குது,
ஆமாம் ஆமாம்.
ம் ம் ம்
அதில் ஒரு கோயில் இருக்குது, இங்கிட்டு இடதிர கோயில் இருக்குது, எல்லாம் செய்யட்டும்.
நாங்கள் பாருங்க வேறு
ம்
மற்றபடி முஸ்லீம் சொல்லும் போது ஒன்றும் இல்லை.
இந்த இங்கே ஒரு 3 சாக்கு
இங்கே
ம்
போட்டிருந்தேன் பார்க்கலையா? கோயிலுக்கு அந்த கிட்ட
நாங்கள் இருக்கிறது வந்து கிறிஸ்டின் இந்து இப்போதைக்கு இங்கே இருக்குது.
ம்.
பக்கத்தில் பெரிய ஓட்டுனா 10,000
இல்லை, இந்த அந்தனா கிட்டே போட்டிருந்தேன்.
2 கிலோமீட்டர்ல முஸ்லீம் இருக்கும்.
குடும்பம் இருக்குது, அது வேற லெவல்.
சரி, இப்போ நீங்கள் வந்து vijayக்கு தனிப்பட்ட ரீதியாக இந்த ஊர் சார்பாக இப்போ நீங்கள் சொல்லுங்களேன், என்ன சொல்லலாம்னு நினைக்கிறீங்க?
ஆ ஆ இந்த வரேன்.
அதாவது இப்போ நான் என்ன சொல்றேன்னா வந்து இப்போ நடிகர் vijay இப்போ நீங்கள் சொல்லி வச்சுங்களேன், நீங்கள் இப்போ சொன்னோம்னாக்கா அரசியல் ரீதியாக செய்ய போகிறாரு இல்லை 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 அப்படின்னு நினைப்பாங்க.
அவர் அதாவது இப்போ நடிகர் vijayக்கு, இப்போ நடிகர் vijayக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? இல்லை, நான் அரசியல் ரீதியாக சொல்லலைண்ணே, நான் நடிகர் vijayக்கு தான் கேட்குறேன்.
நினைப்பாப்புல. ஆமாம்,
ஆமாம், அதனால வந்து நடிகர் vijayன்னு சொல்ல போகும்போது இப்போ போன வருஷம் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தா எங்களுக்கு நல்லா பெருமையாக இருந்திருக்கு. இன்னும் நாங்கள் சொல்லியிருப்போம்,
பெருமையாக இருக்கும், பேராக இருக்கும்.
ம்.
நல்லா இருக்கேன்.
சரி.
ஆனால் மொத்தத்தில் வந்து எங்கள் கோயிலுக்கு
அவர் இப்போ எலெக்ஷனுக்கு வந்த பின்னாடி நம்ம வந்து
ஆனால் ஒன்றும்
இல்லை, இப்போ இதான்.
ஒன்றும் சொல்ல முடியாது.
இல்லை, எங்களுக்கு கோயிலுக்கு ஒரு நல்ல ஒரு இது செய்யணுமே.
சரி, இது நடிகர் vijayயா சொல்கிறீங்க.
நடிகர் vijay கோரிக்கை.
இப்போ வந்து தவெக தலைவர் vijayயா நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க?
ஆமாம், நிறைய vijay செய்யணும். அவர் வந்து எங்களுக்கு மகா நல்லா கல்யாணம் பண்ணிட்டாங்க, நல்லா கட்டி கொடுத்து மக்களுக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கணும், அவ்வளோதான்
அதாவது
ஆ ஆ.
எங்களுக்கு செய்ய முடியும்.
சொல்லுங்க, தவெக தலைவரா vijay?
தவெக தலைவர் வந்து இப்போ எல்லாருமே அரசியல் ரீதியாக சொல்ல போனால் உடனே சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி அரசியல் நல்லா வர்றாரு போறாரு அப்படின்னு. ஆனால் மக்கள் ஏற்றுக்கிறவாளா ஏற்றுக்குமா நம்ம தெரியாது.
அதை ஏற்கனவே சொல்லிட்டாங்க. கிறிஸ்டின் சொன்னா கிறிஸ்தவ ஓட்ட போற வாங்கலாம்னு சொல்லி சொல்றாருன்னு சொல்லிக்கிட்டாங்க.
இப்போ இது வரைக்கும் வந்ததில்லை அவர்.
ம்
ஏன்னா இது வரைக்கும் அவரோட பேரும் இல்லை.
அதே ஒன்று ஒன்று இலைக்கு தான் விடுவாங்க, இல்லாத இல்லை இருக்குன்னு
ஆமாம். ஆ
ம் ம்
சொல்லுவாங்க.
ஆமாம், அதனால அரசியல் ரீதியாக சொல்ல போனால் இது வரைக்கும் அவர் வந்ததும் இல்லை, அவர் போனதும் இல்லை.
அது தெரிஞ்சதானே அரசியல்ல.
போனதும் இல்லை.
அதனால
பேர்
இல்லை இல்லை, அவர்
வந்து
சூப்பர் ஸ்டார் vijay
கட்சியே இப்போ தானே, இல்லை
ஆமாம்,
அப்படின்னு இருக்கலாம்.
கட்சி புது கட்சி தானே, இப்போ தான்
ஆ
இப்போ நானே என்ன
தொடங்கியிருக்காரு.
ஏ 2-3 ட்ரிப் வந்தோம்னு சொல்லுவாங்க.
சொல்கிறேன்னா,
நாங்கள் எங்கள் கண்ணிலாம் படலை,
இல்லை வரல வரல
நான் vijay சார் இது வரைக்கும் வரல.
வந்தோம்னு சொல்கிறாப்புல.
இல்லை இல்லை, வரல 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 வரல.
வரல வரல வரல.
அவ அப்பா தான் வந்திருக்காரு.
அவரை தான் நம்ம அடிக்கடி பார்ப்போமே, கொள்ளாமே.
ஆமாம், பார்த்துருக்கேன். இது வரைக்கும் வரல வரல.
அவர் வந்து இயக்குனராக இருக்க
வருஷத்துக்கு ஒரு தடவை வந்துருவாங்களோ? ஆமாம்.
வந்து கரெக்டாக அப்பா நாள் வந்தவொடனே வந்து இங்கே
வந்திருக்காரு எல்லாம்.
இப்போ சரி, இப்போ தவெக தலைவர் vijay வந்து இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் ஆனா, நீங்கள் கட்சியை நான் மறந்து, நான் கட்சியை தாண்டி கேட்குறேன்.
கொஞ்சம் பிரியாணி ஆக்கி போட்டு தான் போவார். சாமி கும்பிட்டு சாமியார் வந்து கும்பிட்டு போயிட்டு தான் போவார். இப்போ 6 மாதத்துக்கு முன்னாடி கூட வந்துட்டு தான் போனார்.
ஆ என்னண்ணே இந்த அடிக்கிறேன் அடிக்கிறேன்.
இப்போ தவெக தலைவர் உங்கள் ஊருக்காரரு, கட்சி ஒரு முதலமைச்சர் ஆனா வந்து நீங்கள் என்ன
vijayக்கு இது பேட்டி கொடுக்காப்புல.
இல்லை, அப்படி கரெக்டாக ஏன் கிடையாது.
விரும்புறீங்களா? இல்ல?
அவருக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அதான் கிளம்பு.
இப்போ அதாவது என்ன, அதாவது இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, தவெக தலைவர் இப்போ நீங்கள் என்ன செய்ய ஓட்டு போடுங்க சொன்னோம்னாக்க, இப்போ நம்ம சொன்னோம்னா வந்து இப்போ நம்ம எங்களுக்கு ஒரு பெருமை.
ம்.
அப்போ இருந்த அந்த மாதிரி முத்துப்பட்டுலாம் விஜய்
ம்.
முத்துப்பட்டில் உள்ள நம்ம பிறந்தார் சொல்லும் போது நம்மளுக்கு ஒரு பேர் புகழாக
பிறந்தார், முத்துப்பட்டுலாம் விஜய் பிறந்தார் கொண்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு பெருமை.
ம்.
இப்போ வந்து அரசியல் சொல்ல போகும்போது நம்ம என்ன சொல்ல முடியும்?
இருக்கும்ல.
ஒன்றும் சொல்ல முடியாது.
ஒன்றும் சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
ஆமாம், அதனால எந்த
இல்லண்ணே, நான் வந்து இப்ப நீங்க ஏடிஎம்கேன்னு சொல்லிட்டீங்க.
இல்லை இல்லை
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்சியில
அவர்
இல்லை அதுக்காக
இருப்பீங்க.
ஏடிஎம்கே, நான் டிஎம்கே.
சொல்ல நான் ஒரு
இல்ல அதான்
எங்கள் அண்ணன் அவர் என்ன கட்சி நம்ம சொல்ல முடியாது.
நீங்க இல்ல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்சியில இருப்பீங்க. நான் அதை கேட்க வரல.
ஆமாம்,
இப்போ உங்க ஊர்ல ஒருத்தர், உங்க ஊர்ல பிறந்தவர் ஒரு முதலமைச்சர் ஆகிறத நீங்க வந்து கட்சி மறந்து விரும்புறீங்களா? இல்ல வந்து இல்ல விரும்புறீங்க?
நம்ம சந்தோஷமா நம்ம செய்யலாம்.
அவர் வந்தா ஒரு முதலமைச்சரா வந்தா என்ன செய்யலாம்னு நினைக்கிறீங்க?
ஒரு
என்ன செய்யணும்னு சொல்றீங்க? முதல்ல உங்க ஊர்ல இருந்து ஆரம்பிப்போம்.
அவர் வந்து நம்ம மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு
<laughs>
எல்லா மக்களுக்கும் 3 மதத்துக்காரவங்களுக்கும் நல்லா செய்யணும்.
கோரிக்கை, எல்லா மக்களும் செய்ய வேண்டியதுதான்.
சரி.
எம்ம சம்மதமாக அவர் செய்யணும்,
நம்ம தான், அவ்வளோதான்.
ம்.
அவ்வளோதான் நம்மளுக்கு.
சரி.
ஆமாம்,
தனியாகலாம் செய்ய வேணாம்
செய்யணும்.
செய்ய வேணாம்.
எல்லாத்துக்கும்.
ஆமாம்,
செய்யணும்.
இப்போ
எங்களுக்கு என்ன
ம்.
ஒன்றும் இல்லை.
ம்.
இப்போ நான் உன்னை சொல்கிறது என்ன, இப்போ நானே அவங்க அப்பா சந்தித்தேன் அன்னைக்கு.
ம். ம்.
என்ன சந்திச்சோன்னு என்ன சொன்ன, ஒரு கோரிக்கை வச்சோம். எங்கள் கோயிலுக்கு வந்து ஒரு ஒளிப்பெருக்கி வைக்கணும்னு சொன்னோம்.
ம்.
அது அரசியல் சம்மந்தப்பட்டதில்ல பேசணும்.
இல்லாமல் தனியாக நாங்கள் பேசணும்,
அப்போ சொல்லிட்டு போனாப்புல ஃபாதர்கிட்ட கூட்டு போனோம்.
ம்.
ஃபாதர் என்ன சொன்னார்னா, இப்போ இந்த இடத்துக்கே வந்து இதுக்கு வந்து 5000 1000ன்னு வாங்குவோம் நாங்கள்.
ஃபாதர் மூலியமாக பேசணும்,
ம்.
இப்போ நாங்கள் நினச்சோம்னா அவர்கிட்ட வந்து 50,000 1 லட்சம் வாங்கியிருக்கலாம்.
ம்.
ஆனால் ஃபாதர் வாங்கினது வெறும் 5000 தான் வாங்கியிருக்காரு. ஏன் தெரியுமா, அவர் செய்வார் நம்ம கோயிலுக்கு அப்படின்னு அப்படிதான் சொல்லிட்டு போனார்.
ம்.
நம்ம செய்வோம்.
இப்போ ஒரு 8 மாதம் மச்சான் இது பாருங்க, இது வரைக்கும் ஒன்றும் செஞ்சதில்லை.
6, 7 மாதம் இருக்கும்.
நம்ம கோயில் ரீதியாக சொல்ல வரேன், வேற ஒன்றும் கிடையாது.
ம். ம். ம்.
எங்களுக்கு அவர் எதுவுமே தேவையில்லை. ஒரு நல்ல ஒரு செட்டாக ஒரு மகால் இப்படி ஒரு நல்ல ஒரு இது செஞ்சாவே அவருக்கு போதும்.
ம். சரி, இப்ப இந்த தொகுதியில நின்னா நீங்க வாக்களிப்பீங்களா?
நாங்கள் ஓட்டு போட நாங்கள் தயார் தான். ஏன்னா அவர் வந்து எந்த கூட்டணியில் வந்தாலும் நம்ம செய்யக்கூடிய கடமை. ஏன்னா நம்ம
இல்ல, நான் ஊருக்காரரா கேட்கிறேன். நான் வந்து இப்ப கட்சியை மறந்து கட்சிக்காரரா கேட்கல. உங்களோட ஊருக்காரர் ஒருத்தர் உலக ஒரு
ஊருக்காரரை விட நடிகர்லேருந்து எங்களுக்கு பிடிச்சிருந்துக்கு போடுவோம்.
போடுவோம்.
அதான், ஏன்னா ஒரு தமிழ்நாடு முழுவதும் பிரபலமா இருக்காரு, இந்தியா முழுவதும் இப்ப தெரியுது அவரை.
ஆமாம், ஆமாம், பேர் பட்டவர். ஆமாம் ஆமாம், நம்ம தான் நம்ம
நமக்கு ஒரு இது இருக்கும்ல, அம்மாள்ரா அப்படின்னு சொல்லிட்டு.
அதான் உங்க ஊருக்காரரு.
தமிழ்நாட்டுக்காரன்டா அப்படின்னு சொல்லி போனோம்ல.
இன்னும் நீங்க சொன்னது மாதிரி அவரோட தாத்தா நீங்க கூட்டிட்டு போய் குளிக்கலாம் வச்சோன்னு சொல்றீங்க.
ஆமாம். இப்போ சிரஞ்சீவி இருக்காப்புல அப்படின்னு ஒரு ஒரு கட்சி இது ஓட்டு போகிறாப்புல.
ஆ.
நம்மளுக்கு நம்ம தமிழ்நாட்டு மண்ணில் பிறந்தவர், நம்ம ராமநாதபுரத்தில் இருந்தாருன்னா நம்ம ஒரு
ம். சரி, உங்க பேர்லாம் மட்டும் சொல்லிக்கங்கண்ணே. அண்ணே நீங்க
சொல்லுங்க ராஜா, உங்கள் பேரை?
என் பேர் அந்தனி ஜோசப்.
சொல்லிட்டீங்க நீங்க.
ராயப்பன் குருஸ்.
யாக்கோப் ஜெயக்குமார்.
சரி, ரொம்ப நன்றி உங்களெல்லாம் சந்திச்சது.
சார் thanks.
ஜெயம் சொன்னா தான் தெரியும்.
ஆமாம், ஜெயபால்.
ஆ.
ஜெயம் சொன்னா தான் தெரியும்.
ஜெயம்.
ஜெயம்.
சரி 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 சரி.
ம், அது முகத்தை பார்த்தா
அப்படியே நான் போட்டேன்.
ஆமாம், யாக்கோப் ஜெயக்குமார்னு சொன்னா யாருக்கும் தெரியாது.
தெரிஞ்சுட்டு போமே வீடியோ வரப்போகுது. ஆ
படித்த பேரில் தவிர யாருக்கும் தெரியாது.
சரி, நன்றிண்ணே, ரொம்ப நன்றி.
ஆ சார் thanks.
இப்போ இது கூட.